ஆறுமுகம், கண்டிப்பா அவன் இந்த வீட்டுக்குள்ளதான் வந்திருக்கணும். டோர் க்ளோஸ் பண்ணுங்க, அவ எஸ்கேப் ஆயிடக்கூடாது. க்ளோஸ் பண்ணுங்க. ஆறுமுகம், வீடு ஃபுல்லா தேடுங்க, போங்க.
ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாட்டிக்கிட்டு அப்புறம் உன் உசுருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது.
ஐயோ, இந்த பொம்பளை தான் நம்மள அரெஸ்ட் பண்ண காத்துட்டு இருக்காருன்னு செம்மின் ஐயா சொன்னாரு. அவளே வந்திருக்கா இங்க.
ஆறுமுகம்
மேடம் சொல்லுங்க மேடம்.
அவன் இங்க இருக்கான்,
டேய் வா, வாடா வெளியே வாடா.
வெளியே கூப்பிடுங்க,
டேய் வாடா,
இழுத்துட்டு வாங்க.
சார் சார் நான் எதுவும் பண்ணல சார்.
உள்ள என்ன பண்ற? உள்ள என்ன பண்ற?
சார் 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 என்ன விடுங்க சார்.
வாடா வெளியே வாடா, வாடாங்கிறேன், வாடா வாடா.
சார் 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 மேடம், நீங்க தேடி வந்த ஆளு நான் இல்ல மேடம். அதோ அவன் அந்த ரூம்ல இருக்கான்.
ஆறுமுகம், இவன் தானே பைக்ல வந்தான்?
மேடம் இவன் தான் மேடம் பைக்கில் வந்தது. சட்டையை மாத்திருக்கான் மேடம்.
மேடம் மேடம் விடுங்க சார், நான் இல்ல சார். மேடம் மேடம் நீங்க தேடி வந்த ஆளு அந்த ரூம்ல தான் இருக்கா மேடம். என்ன எதுக்கு மேடம் பிடிக்கிறீங்க? நீங்களே போய் பாருங்க, அவன் உள்ளதான் இருக்கான்.
ம், போய் செக் பண்ணுங்க.
சரிங்க மேடம். மேடம் யாரும் இல்லை மேடம்.
மேடம் இங்கதான் மேடம் இருந்தான். போலீஸ் துரத்துது, நான் இங்க ஒளிஞ்சிக்கிறேன். போலீஸ் வந்துட்டு போனதும் நான் போயிடுறேன்னு சொல்லி கழுத்துல கத்திய வச்சு மிரட்டினா மேடம். அங்கதான் ஒளிஞ்சிட்டு இருந்தா மேடம். இப்ப எங்க போனானே தெரியல மேடம். எப்படி எஸ்கேப் பண்ணானே தெரியல மேடம்.
சரி, இது உன் வீடு தானே?
ஆமா மேடம்.
நீ எதுக்காக கட்டில் கீழே ஒளிஞ்சிருந்த? ஏன் முகத்துல கிரீம் எல்லாம் தடவி இருக்க?
இல்லை மேடம், பக்கத்து வீட்டு பையனுக்கும் எனக்கும் சண்டை மேடம். அவங்க என் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க மேடம். அவங்க தான் வராங்கன்னு பயந்து போய் கீழே படுத்துக்கிட்டேன் மேடம். அப்புறம் பக்கத்து மில்லில் வேலை பார்க்குறேன். வேலை முடிஞ்சு வந்ததும் முகமெல்லாம் ட்ரை ஆகிடும், அதான் க்ரீம் போட்டிருக்கேன். அதான் மேடம்.
ஹே, அந்த ஹெல்மெட்டை நீ தானே போட்டுட்டு இருந்த? என்ன பொய் சொல்றியா? ஷர்ட்டை மாத்திக்கிட்டு முகத்துல ஃபேஸ் கிரீம் போட்டுக்கிட்டு எங்களை ஏமாத்த பாக்குறியா? உன்ன என்னாச்சு?
மேடம், நீங்க சொன்ன வண்டி நம்பரை வச்சு வண்டி யார் பேர்ல இருக்குன்னு செக் பண்ணிட்டேன்.
யார் பேர்ல இருக்கு?
பாஸ்கருங்கிற பேர்ல இருக்கு.
Thank you.
Okay madam.
Arumugam, நம்ம தேடி வந்த பாஸ்கர் இவன் தான்.